இந்த ஆண்டா இந்த உணவு பாதனுடைய மொத்த காவலன் நான் தான். எந்த கிருமி வந்தாலும் சரி, எந்த வியாதி வந்தாலும் சரி, நான் பார்த்துக்கிறேன். பைல்ஸா, மலச்சிக்கலா, இல்லை மூலமாக எது வேணாலும் சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை தான் இந்த சோற்றுக்கற்றாழை. தினசரி காலையில் எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரவருடைய கையில் ஒரு பிடி, இப்படி இல்லை இப்படி ஒரு கைப்பிடி அளவுக்கு, அது 100 கிராம் இருக்கலாம், 50 கிராம் இருக்கலாம். சாதாரணமாக நீங்கள் வெயிட் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அடல்ட்னா பெரியவங்க 100 கிராம் வரைக்கும் இந்த வடிவத்தில் சாப்பிட்லாம். ஃபில்லட்ஸ் வடிவத்தில் உணவுக்கு முன்னாடி சாப்பிட்லாம், உணவுக்கு பின்னாடி சாப்பிட்லாம், மதியம் சாப்பிட்லாம், எப்போ வேணாலும் சாப்பிடுங்க.
வேறு வடிவத்தில் சாப்பிட்டா
வேறு வடிவத்தில் ஜூஸ் இது வரப்போ
இந்த வடிவம் இல்லாமல் வேறு வடிவத்தில் எடுத்து சாப்பிட்டா.
ஏன்னா இதுதான் வந்து இல்லை, இதுதான் வந்து நம்முடைய மரபுல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அன்றைக்கெல்லாம் மிக்சி கிடையாது, ஜூஸ் எல்லாம் அரைக்கலாம். அவங்கள கல்வத்தில் அரைச்சி தான் ஜூஸ் எடுத்தாங்க. அப்புறம் வந்து படிகாரத்தை, கடுக்காய்த்தூளை அல்லது வந்து இந்துப்பெல்லாம் போட்டு கடைஞ்சி மத்தில் கடைஞ்சி எடுத்தாங்க. இன்றைக்கி நமக்கு எளிமையாக இருக்குது, நாம் பிளெண்டர் வச்சுருக்கோம், ஈஸியாக ஜூஸ் பண்ணிடுறோம். ஓகேவா? இந்த ஜூஸ் வடிவத்தில் கொடுக்கும்போது பிளைன் ஜூஸ்ன்னு சொல்லக்கூடிய சோற்றுக்கற்றாழையை மட்டும் ஜூஸாக அடித்து தனியாக சாப்பிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் இதில் உள்ள ஒரு 100க்கு 50-60 பேர்த்துக்கு ஒரு கிராம்பிங் பெயின் சொல்லுவாங்க. கிராம்பிங்னா சுருக்கி பிடிக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு தெரியும், அந்த பிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, ப்ரீ மென்சஸ் சின்ரோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதவிடாய் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் லேசாக வயிற்றை சுருக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த உணர்வு இதில் வரும். இன்னொன்று கெத்தார்டிக் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. கெத்தார்டிக் ஆக்டிவிட்டினா நம்ம ஏதாவது ஒன்று வெளியேற்றணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த வெளியேற்றக்கூடிய வேலை இங்கே நடக்கும், டிசென்ட்ரி நடக்கும் சில பேர்த்துக்கு. அதனால் என்ன செய்யலான்னா, பாதுகாப்பாக ஜூஸை குடிக்கிற ஒரு மெத்தேட் என்னன்னு சொன்னாக்க, 40% ஜூஸ் எடுத்துக்கோங்க, பிளைன் ஜூஸ். 60% வேறு ஏதாவது பழங்கள், காய்கறிகள், கீரைகள் எது வேணாலும் சேர்த்தி ஒன்றா சேர்த்தி ஜூஸாக குடிங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய் கூட சேர்த்திக்கலாம். சப்போட்டா, மாங்கோ, பப்பாளி, இப்படி என்னெல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்குதோ அதை எல்லாமே சேர்த்தி 400 மில்லி ஜூஸ் எடுத்துட்டிங்கன்னா 600 மில்லி அந்த ஜூஸை கலக்கி நல்லா சாப்பிடுங்க. இதனால எந்த எஃபெக்டும் வராது. பழத்தையும் உள்ளே சாப்பிட்ட மாதிரி, காய்கறிகளையும் உள்ளே சாப்பிட்ட மாதிரி, கீரைகளையும் உள்ளே சாப்பிட்ட மாதிரி நமக்கு பல மடங்கு பயன்கள் கிடைக்கும். இதை விட ஈஸியாக சாப்பிடணுமா? பெஸ்ட்டு வந்து அல்வா. ஏன்னா அலோவேரா அல்வா சாப்பிட்ருக்கீங்களா? லேகியம் செய்கிறார் அவர். அந்த லேகியத்தவே என்னென்னா அல்வான்னு லேகியமாக சித்த மருத்துவ முறைப்படி செய்தால் லேகியம், இதுவே வந்து உணவு முறையில் செய்தால் அல்வா. மூன்றே மூன்று பொருளை வச்சு சூப்பராக அல்வா செய்யலாம். என்ன வேணும்? நெய், நாட்டு சர்க்கரை, சோற்றுக்கற்றாழை. சோற்றுக்கற்றாழை ஜூஸ் அடிச்சுக்கணும்.
1 லிட்டர் சோற்று கற்றாழைக்கு அந்த அதே என்ன படியில் எடுக்கிறாங்களோ அதே அளவு நாட்டு சர்க்கரை எடுத்தால் போதும். அதை 3ல் 1 மடங்கு நெய். ரெசிபி எழுதிட்டிங்களா? நான் போகிற போக்கில் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போவேன், நீங்கள் குறிச்சிக்கிறவங்க குறிச்சிக்கங்க, அவ்வளோதான். 333 கிராம் நெய், 1 லிட்டர் சோற்றுக்கற்றாழை ஜூஸு. அதே 1 லிட்டரில் என்ன அளவு எடுத்தீங்களோ அது 1 கிலோ எடுத்தீங்கன்னா அதிகமாக போயிடும். அந்த 1 லிட்டர் அளவுக்கு சம அளவு சோற்றுக்கற்றாழை ஜூஸும் சர்க்கரையும் எடுத்துக்கணும். அதில் 3ல் 1 மடங்கு நெய் எடுத்துக்கணும். முதல்ல என்ன செய்யணும்னா, சோற்றுக்கற்றாழை 2 விதமாக செய்யலாம். ஒரு மெத்தேடு வந்து சோற்றுக்கற்றாழை ஜூஸை ஸ்டீல் பாத்திரமாக இருக்கணும், இல்லைன்னா வார்ப்பு இரும்பு பாத்திரமாக இருக்கணும், அல்லது வந்து நீங்கள் அந்த வெண்கல பாத்திரமாக இருக்கணும். தயவு செய்து அலுமினிய பாத்திரத்தை வச்சு சமைக்க வேண்டாம். இல்லை மண்ணில் இருக்கக்கூடிய கடாயில் கூட செஞ்சுக்கலாம். முதல்ல சோற்றுக்கற்றாழை ஜூஸ் ஊற்றுறீங்க, ஒரு மிதமான தீயில் எரிக்கிறீங்க. எரித்து வெளி வரும்போது ஒரு ஸ்டேஜில் தண்ணி மாதிரி ஆகிடும். அந்த பதத்தில் நீங்கள் நெய்யை மெல்ல விடணும். நெய்யை விட்டிங்கன்னா வெடிக்கும். ஏன் தெரியுமா? ஏற்கனவே இங்கே தண்ணி இருக்குது, அதில் நெய் விட்டு என்ன ஆகும்? வெடிக்கும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை தாமதப்படுத்தி அதை கொஞ்சம் அதை வந்து டேம் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி நெய் விட்டுட்டு அடுப்பை எரிக்கிறீங்க. இப்போ ரெண்டுமே சேர்ந்து நெய் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும், அப்படியே லேசாக வந்து கக்கிற மாதிரி ஒரு பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துங்க. கிளறிட்டே இருக்கிறீங்க. எப்போ கரண்டி பிடிக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அப்போ நிறுத்திடுங்க.
ஐயா, ஒரு சின்ன டவுட்டு. இப்போ நீங்கள் சோற்று கற்றாழை முதல்ல மிக்சியில் அரைச்சிட்டு ஏதாவது போடணுங்களா, இல்லை அப்படியே பீஸ் பீஸாக?
பீஸா போட்ட மாதிரியே வராது, மிக்சியில் அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைக்கணும்னா மிக்சியில் அரைக்கிறது வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் மிக்சியில் அரைக்கிறத கொஞ்சம் ஸ்லோவாக அரைக்கணும். அப்படி எல்லாமே எல்லா ஆர்பிஎம் ஒரே மாதிரி தான் இருக்குது. 1200 ஆர்பிஎம் இருக்குது. அதனால் அப்படி வேணாம்.
ஒரு மாதிரி இது மாதிரி ஆயிடும்.
ஆமாம், இல்லை சொல்லிகிட்டு இருக்கேன், ஓகேவா? அதனால் பிளெண்டர் அப்படின்னு இருக்குது. இந்த பிளெண்டரில் அரைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து உணவுப் பொருள் சூடேறாது, உணவுப் பொருள் சூடேறாது. இன்னொன்று காற்று படுறதுனால உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் விலை ரொம்ப சீப்பாக நம்ம வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இந்த பிளெண்டர் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மர மத்தில் கடையலாம். ஓகேவா? அது மாதிரி செஞ்சுக்கலாம். சரி, இப்போ என்னென்னா அந்த ஜூஸை வந்து நீங்கள் இன்னும் ஒரு மெத்தேடுன்னா முதல் நெய் விட்டு காய்ச்சுவோம். நெய்யை விட்டுட்டு கொதிக்கும் போது அதில் மெல்ல மெல்ல அந்த சோற்றுக்கற்றாழை ஜூஸை உள்ளே விட்டு கிளறோம். அப்புறம் சர்க்கரை போட்டுக்கிறோம். இதுதான் சாதாரணமாக அல்வா செய்யக்கூடிய மெத்தேட். இதில் என்ன செய்யலைன்னா குழந்தை விரும்பி சாப்பிடணுன்னா நீங்கள் பாதாம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா ஸ்பைஸாக வரணும்னா குருமிளகு, சீரகம், ஓமம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா? இது தவிர இந்த அல்வா தான் நான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் மாடலாக சொல்லி கொடுக்குறேன். ஏன்னு சொன்னாக்க இந்த அல்வா சாதாரணமாக சாப்பிட்றது சர்க்கரை வியாதிக்காரர் கூட சாப்பிட்லாம். ஏன்னா இதில் சேர்ந்த நெய்யும் கொழுப்பை உருவாக்காது, இதில் சேர்ந்துக்கிற சர்க்கரையை அதிகப்படுத்தாது, குளுக்கோஸை வந்து அதிகப்படுத்தாது. உண்மையான நாட்டு சர்க்கரையாக இருந்தால்.
நல்ல நாட்டு மாட்டு நெய்யாக இருந்தால் தவறு கிடையாது. இப்போ நம்ம சேர்மானங்களே தப்பு தப்பாக பண்ணிடுறோம், அதனால் ரிசல்ட் எப்படி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ இந்த அல்வாவை பல வேறு வடிவங்களில் நம்ம செய்யலாம். குழந்தை இருக்காங்க, நல்லா சாப்பிடணும். பிரம்மி என்று சொல்லக்கூடிய அல்லது வல்லாரை என்று சொல்லக்கூடிய அந்த பொடியை சேர்த்தலாம், அஸ்வகந்தா சேர்த்தலாம், அதிமதுரம் கொஞ்சம் சேர்த்தலாம், சதாவரி சேர்த்தலாம். இது மாதிரியான பொடி வகைகளை சேர்த்தி பெண் குழந்தைகளுக்கும் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா அந்த பிரம்மி இருக்கிறனால அறிவாற்றல் வரும், அஸ்வகந்தா இருக்கிறனால நல்லா உடல் வரும் இது தெரியும், சதாவரி சேர்த்தனால பெண் குழந்தைகளுக்கு நல்லா அந்த ஹார்மோன் நல்லா வளரும். இதே மாதிரி உங்களுக்கு அதிமதுரம் சேர்த்தனால கொஞ்சம் சுவை நல்லாயிருக்கும். இதில் தாலி சாதி சேர்த்தலாம், திரிப்பலா சேர்த்தலாம், திரிக்கடு சேர்த்தலாம். இப்படி என்ன வேணாலும் மூலிகை உள்ள சேர்த்து நீங்கள் இந்த அல்வாவை நம்ம வேணுங்கிற மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஒரு சர்க்கரை வியாதிக்காரர் இருக்கார், அவருக்கு நீ நாவல் கொட்டை பொடியை, சிறுகுறிஞ்சான் பொடியை, ஆவாராம்பு பொடியை, என்னெல்லாம் பொடியெல்லாம் நீங்கள் சேர்த்து சாப்பிடணும்னு விரும்புகிறீங்களோ இந்த அல்வாவை கடைசி நேரத்தில் அந்த பொடியை போட்டு கிண்டி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை வியாதிக்காரருக்கான அல்வா. பெண்களுக்கு வந்து ஒபேசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் இருக்குது. அவங்க என்ன செய்யலாம்? குடம்புளி கேள்விப்பட்டிருப்பீங்களா? கார்சீனியா காம்போஜியா என்பது அதனுடைய மருத்துவ, அதாவது விஞ்ஞான பெயர். அந்த குடம்புளியை ரசம் எடுத்து முதல் நாள் இரவு மண் சட்டியில் நல்லா கரைச்சிட்டு அடுத்த நாள் வந்து இளம் துணியில் வடிகட்டி எடுத்த பின்னாடி இந்த அல்வாவில் கடைசி நேரத்தில் சேர்த்து நீங்கள் வந்து கிளறி எடுத்துட்டீங்கன்னு சொன்னாக்க அது வந்து அந்த உடல் பருமன் இருக்கிறவங்களுடைய இது சரியாகும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது, யூட்ரஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, பிசிஓடி அப்படி இப்படி நிறைய பிரச்சனைகளை பற்றி சொல்கிறாங்க, கைனகாலஜி ப்ராப்ளம் இருக்குது, கருவுறாமல் இருக்கிறாங்க, அல்லது குறைப்பிரசவம் நிறைய நிறைய வருது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் அத்தனைக்குமே இவங்க என்ன செய்யணும்? சதாவரி என்று சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கனுடைய தமிழ் பெயர், அஸ்பராகஸ் ரேசிமோசஸ் என்பது விஞ்ஞான பெயர், சதாவரி என்பது ஆயுர்வேத பெயர். அந்த சதாவரி என்பது அந்த பேர் வந்த காரணமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். 100 ஆண்களை கூட ஜமாளிக்கக்கூடிய அளவு ஒரு பெண் உரமற்றவளாக இருப்பாள் அப்படிங்கிறதுக்கு சதாவாரின்னு அது பேர் வச்சாங்க ஆயுர்வேதத்தில். அந்த சதாவரி சேர்த்திக்கணும். முள்முருங்கை அல்லது கல்யாண முருங்கை என்று சொல்லக்கூடிய அந்த இலையினுடைய பொடி சேர்த்திக்கலாம். சாதாரணமாக நம்ம முருங்கை சேர்த்தலாம், கருவேப்பிலை சேர்த்தலாம்.
ஆவாரம்பூ ஜூஸ் ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து பேசிட்டே இருக்குங்க.
அப்படியா? பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே.
இந்த என்னெல்லாம் மூலிகையெல்லாம் சேர்த்து சாப்பிட விரும்புகிறீங்களோ அந்த மூலிகை எல்லாமே சேர்த்துக்கலாம். குறிப்பாக நான் என்ன செய்கிறேன்னா, இந்த அல்வாவில் தாளிசாதி, சில பேர்த்துக்கு நெஞ்சு சளி இருக்குது, இல்லை நமக்கு வந்து அரிப்பு இருக்குது, தோல் பிரச்சனை இருக்குன்னா திரிகடு சேர்த்துவோம். சரியாக மலம் போகிறதில்ல எனக்கு பிரச்சனை இருக்குன்னா திரிப்பலா சேர்த்துவோம். திரிப்பலாவும் திரிகடுவும் ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒரு பண்டத்தில் சேர்த்தக்கூடாது. அது ஒரு முக்கியமான குறிப்பு. ஓகேவா? திரிப்பலா சேர்த்துங்க, இல்லை திரிகடு சேர்த்துங்க. திரிகடுவோட தாலி சேர்த்து சேர்த்தலாம், திரிப்பலாவோட தாலி சேர்த்து சேர்த்தலாம். ஓகேவா? இது மாதிரி என்ன அஷ்டச்சூரணம் சேர்த்தலாம், இது வந்து பஞ்சமூல வேர்பொடி சேர்த்தலாம், இது மாதிரி நிறைய எது வேணாலும் சேர்த்திக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான பொடிகளை சேர்த்தி இந்த அல்வாவை சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ஒரு நல்ல சுவையான மருத்துவ பண்புகள் நிறைந்த எளிமையான செலவு குறைந்த ஒரு அற்புதமான வீட்டில் செய்யக்கூடியது. இட்லிக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். நீங்கள் இதை குழந்தைக்கு இல்லாமல் அருமையாக வந்து இது நல்லா விரும்பி விரும்பி ஸ்பூன் எடுத்து அழகாக சாப்பிட்டு விளையாட போவாங்க. ஸோ இதில் என்ன கஷ்டம்னு கேட்குறேன். இதை சாப்பிட்றது இந்த பில்லட்ஸ் வடிவத்தில் சாப்பிட்றது தான் நல்லது, ஆரோக்கியமானது. ஜூஸாக சாப்பிட்றதுல 40% ஜூஸும் 60% வேறு ஏதாவது கலந்து செய்யுங்க. காலை கஞ்சி சேர்த்திக்குங்க, கூழ் சேர்த்திக்குங்க, பழைய சோறாவது சேர்த்திக்குங்க, எது வேணாலும் சேர்த்திக்குங்க. ஆனால் 40% ஜூஸும் அதுக்கு மேலே 60க்கு மேலே எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்குங்க. 40%க்கு மேலே அந்த ஜூஸ் இருந்ததுன்னு சொன்னாக்க அது வந்து கிராம்பிங் பெயின் உண்டாக்குது. இது நான் வந்து கடந்த 25 ஆண்டு காலமாக நான் ஒரு ஒருத்தருக்கு கொடுத்து அந்த கிடைச்ச ஃபீட்பேக். இது எங்கேயும் சயின்ஸ் எல்லாம் சொல்ல கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு என்ன பதிவு செய்கிறேன்னா, நான் வந்து நிறையா இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் அப்போவே என்ன நினச்சிட்டேன்னா, இந்த இயற்கை அல்லது இறைவன் என்னென்னா எனக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டார். டேய், இந்த வேலையை நீ தான் செய்யணும், இதை செய்ய மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு, அது ஒரு வேலையாக பண்ணு, அது பாட்டுக்கு பார்த்து. ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் நான் இதை போய் லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்லலாம் இந்த அலோவேரா இருக்கு இல்லைங்களா, இந்த அலோவேரா பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன் அப்படிமா. யோ, வேலை இல்லைன்னா போயா, இதெல்லாம் போய் ஒரு சொல்லிட்டு இருப்பாங்களா? ஸ்கூலில் போய் கேட்பேன், இந்த பாட்டனி டிபார்ட்மெண்ட்டில் காலேஜெல்லாம் போய் கேட்பேன், ஒரு அருமையான பிளான்ட்டுங்க, ஒரு ஜெராஃபைட் பிளான்ட், அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அதில் என்னென்னலாம் சிறப்பெல்லாம் இருக்குது சார், கொஞ்சம் விடுங்க சார், நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு பயங்கரமான பிரச்சனை இருக்குது அப்படி அப்படி. இன்றைக்கி யாரெல்லாம் என்னை அவாய்ட் பண்ணாங்களோ, இன்றைக்கி ஐயா உங்களுடைய ராயல்ட்டி எவ்வளவு, உங்களோட ஹானரோரியம் எவ்வளவு, நீங்கள் வந்து கிளாஸ் கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நேரம் மாறி இருக்குது, காலம் மாறி இருக்குது. அப்போ என்னன்னு சொன்னாக்க, நாங்களாம் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி கூப்பிடுவோம், சோற்றுக்கற்றாழை பற்றி பயிற்சி நடக்குன்னு சொல்லி மாத கணக்கில் 3 மாதமாக இது. அப்போல்லாம் வாட்ஸ்அப்பெல்லாம் கிடையாது, ஃபோனில் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவோம். யாருன்னு சொன்னாக்க அவங்க என்னென்னா ஒரு என்னென்னா ஒரு நன்மைக்காக நட்புக்காக தவறாக பேசாமல் இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லைன்னு மனசில் நினச்சிட்டு விட்டுருவாங்க.
இன்றைக்கி இந்தியா முழுக்க, குறிப்பாக பிலிப்பைன்ஸ், மலேசியாவில் இதை வந்து விளைச்சி கொடுக்குறக்கா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் போடுறாங்க. கொரிய கவர்மெண்ட்டு நம்மோட வந்து MOU பண்ணுறதுக்கு வர்றாங்க. ஏன்னா இந்த சோற்று கற்றாழை இருக்கிறது, நாங்களாம் நிறையா வந்து பேட் செய்கிறோம், நிறையா சோற்று கற்றாழை பொருட்கள் செய்கிறோம். இதில் சோற்று கற்றாழை இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு என்டோர்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு எவ்வளோ லட்சம் வேணும்னு கேட்குறாங்க. அந்த பேடில் சோற்று கற்றாழையை போட்டு செஞ்சுருக்கிறோம், அதனால் எங்களுக்கு வந்து நல்ல விற்பனை ஆகும், நீங்கள் செய்யணும். ஏன்னு சொன்னாக்க இந்தியாவில் இந்த சோற்று கற்றாழை பற்றி அதிகமாக தெரிஞ்ச ஒரு அதனுடைய முழுமையாக தெரிஞ்ச ஒருத்தர் நீங்கள் தான். நீங்கள் அலோன்னா அலோவேரா ஐயா, என்டோர்ஸ்டு பை அலோவேரா ஐயான்னு நாங்கள் போட்டோம்னு சொன்னாக்க என்ன நடக்கும்? விற்பனை பயங்கரமாக இருக்கும். இந்த அளவுக்கு சோற்று கற்றாழையுடைய சிறப்புகள் இன்றைக்கி நம்ம முன்னாடி வந்திருக்குது. நான் என்னுடைய அதில் ஒன்றுமே இல்லை, இதனுடைய சிறப்பு தான் அங்கே வந்திருக்கு. ஆக இனிமேல் நீங்கள் என்ன செய்தாலும் சரி, உணவாக அதிகமாக பயன்படுத்த துவங்குங்கள். இதை காஸ்மெட்டிக்காக சொல்லித்தரேன், நிறைய சொல்லித்தரேன். ஜஸ்ட் இப்போவே உங்களுக்கு ஒரு இந்த பயிற்சியில் உங்களுக்கு ஒரு ஹேர் கண்டிஷனர் பண்ணித்தரேன். கொண்டு வர கண்டெய்னரில் நான் வந்து சாரோட பேசியிருக்கணும். அந்த கண்டெய்னரில் ஒவ்வொருத்தருக்கு கொடுத்துருந்தோன்னா எங்கள் வீட்டில் போய் ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் இருந்தாலும் இந்த ஹேருக்கு இதை வந்து செய்யலாம்.